ம். ம்.
பாத்து
ம். ஹ. அ.
பாத்து வா.
ஹ.
இது வேற. உட்காரு.
அக்கா. ஹ. ம். ம்.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ம். ம்.
இவ்வளவு அழகா இருக்கிற உன் உடம்ப ஆஃப்டர் ஆல் வாட்ச்மேன் தொட அனுமதிச்சிருக்க.
ம்.
இதான் சாக்குன்னு எங்கெங்கேயோ தொட்டிருப்பானே. உன்ன மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா?
ம். அப்படியா? ம். அப்போ நீங்க காலையில பால்காரங்கிட்ட நடந்துக்கிட்டது?
ஏய், நீ தேவையில்லாம பேசாத.
ம்.
சைலண்டா படுத்து தூங்கு. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கா. இப்ப இல்ல, உன்கிட்ட காலையில பேசிக்கிறேன். படு.
ம்.
சீ.
ம். அக்கா, அக்கா, அக்கா கூப்பிடுறேன்ல, கொஞ்சம் காஃபி குடு. தலை சுத்துது. ம். அக்கா.
உனக்கு காஃபி இல்லடி, மோர் குடிக்கணும். அப்பதான் உன் போதை இறங்கும். எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ம்.
இந்தா குடி.
ம். Thanks அக்கா. ம்.
ஆ சரி, குடிச்சது போதும், போய் ரெடி ஆயிடு.
ம். கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
எதுவும் பேசாத, எழுந்துரு. எழுந்திருச்சு வா.
அக்கா. ம்.
சரி சரி போ. ஐயோ, இவ திருந்த மாட்டா, சொன்னா கேட்க மாட்டா. ஐயோ, இந்த பால்காரன் வேற. ச்சீ.
Hello madam, I am Vicky.
சொல்லுங்க.
பிரியா இருக்காளா?
குளிச்சிட்டு இருக்கா.
ஓ, என்ன வர சொன்னீங்கன்னு சொன்னா.
ஆமா, உள்ள வாங்க,
ஓகே.
உட்காருங்க. இந்த பால் கொண்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி பால் எதுக்கு மேடம்? எனக்கு காஃபி கொண்டு வாங்க.
ஓகே, உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன்.
ஓகே. ம் ம்.
பிரியா, பிரியா,
ஆ.
எவ்வளோ நேரம்டி?
குளிக்க வேண்டாமா?
குளிச்சுக்கிட்டே தூங்கிட்டியா என்ன?
வந்து பாருங்க.
வேண்டாம் வேண்டாம், சீக்கிரமா குளிச்சுட்டு வா.
ஓ. அ, அ, அ.
ஆ, ஐயோ சாரிங்க.
ஆ, எனக்கு ஒன்றும் ஆகலைங்க.
சாரிங்க.
ஆ, பரவாயில்லங்க. எனக்கு ஒன்றும் ஆகலைங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ம்.
ஓ, இங்க தான் இருக்கியா? ஒரு நிமிஷம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
யா, ஓகே.
வேற என்னங்க விசேஷம்?
நீங்க தான் சொல்லணும்.
உனக்கு யாருமே இல்லையாமே?
அது உங்களுக்கு ப்ராப்ளமாங்க?
நோ நோ, அதெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. என் ப்ராப்ளம் என் hormones.
What?
S, Priya daddy இறந்த பிறகு நான் தனியா ஆண் துணை இல்லாம இருக்கேன். வெக்கத்தை விட்டு சொல்றேன், முதல்லயே உன்னை பார்த்திருந்தா உனக்கும் எனக்கும் அட்டாச்மெண்ட் எப்பவோ ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்ப என்னன்னா, நீ என் தங்கைய காதலிக்கிற. இப்ப நான் என்ன பண்றது ஒன்னும் புரியல. நான் அவளுக்காக எப்பவும் வீட்லயே இருப்பேன், வெளியவே போக மாட்டேன். அதனால தான் என் வாழ்க்கை எதுவும் இல்லாம இருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியலங்க.
நோன்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். எப்போவது நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது தான் ஓகேவா? ப்ளீஸ் நோன்னு சொல்லாதீங்க.
ஓகே ஓகே, உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா?
அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் உங்களை இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
அக்கா, அரவிந்த் எனக்கு சரியான ஜோடி தானே? நல்லவர் தானே?
ஹண்ட்ரட் பர்சன்ட்மா.
Thank you அக்கா.
<laughs>
ம் ம் அப்பா, முன்னாடியே எங்க பெரியம்மா சொல்லியிருக்காங்க, உனக்கு ரெண்டு சுழி இருக்குடான்னு. இப்ப நான் ரெண்டு ஷிஃப்ட் வேலை செய்யணும். ம் ம்.